தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. dhanusu ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த dhanusu ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய தேவர்களின் குருவாக கருதக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட, அதாவது அனைத்து தேவர்களுக்கும் குருநாக்கா அது இவர்தான். ஞானம், வேதம், கல்வி, ஆசீர்வாதம், aanmeegam, செல்வம் எல்லாத்தையும் வழங்கக்கூடியவர் இவர். இவரை அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களுக்கு நிலைமை இப்ப என்னவோ ரொம்ப படு மோசமாதான் போயிட்டு இருக்கு. ஒரு 8 8 வச்சா 10 8 பின்னாடி போய் நிக்கிற மாதிரி இருக்கு. என்னமோ தெரியல, எங்க போனாலும் எதுவுமே சரிப்பட்டு வரல, எங்க போனாலும் நிம்மதி இல்ல. குடும்பத்துல எடுத்தாலும் சரி சண்டை சச்சரவு, கணவன் மனைவி உறவுமே சிறப்பா இல்ல, பிள்ளைகளாலையுமே தொல்லை, பெற்றோர்களால ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத வீண் செலவு, விரைய செலவு, நட்பு வட்டம் சரியில்லை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. சோ இப்ப வந்து dhanusu ராசி என்ன பண்ணணும்? இலக்கு கரெக்டா இருக்கு, நம்ம நல்லவங்களா இருக்கோம், நம்முடைய செயல்பாடு சிறப்பா இருக்கு, ஆனா எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதே அப்படி யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோம்னா நம்ம குறி வச்சா எற விழணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சதை நம்ம அடைஞ்சிருவோம். அதாவது சோறு தண்ணி இல்லாம உழைச்சு தன்னுடைய தேவைகளுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணக்கூடியவங்க இவங்களா இருந்தாங்க. பல பேருக்கு வழிகாட்டக்கூடியவங்களும் இவங்களே. இப்படிப்பட்ட dhanusu ராசிக்காரர்களுக்கு நியாயம், தர்மம், நமக்குன்னு ஒரு இலக்கு, அதுக்குன்னு ஒரு ஒழுக்கம், இந்த மாதிரி தனக்கான ஒரு கொள்கையை வடிவமைச்சுக்கிட்டு அதன்படி வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய உங்களுக்கு இப்போ புரியாத புதிரா இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கைக்கு 2 நபர்கள் பொறுப்பேற்கிறாங்க. தம்பி, உன் வாழ்க்கைய நல்ல வகையில மாத்தி கொடுக்கிறேன். சொல்ல போனா பதிவு வந்து பார்த்தீங்கன்னா dhanusu ராசிக்காரர்களுக்கு புரியாத நிறைய விஷயங்களை புரிய வைக்க போகுது. அதாவது ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் சக்தியை தரக்கூடியவர், ஆத்மா, அரசியல், அதிகாரம், பேரு, புகழ் எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவான சூரிய பகவானும் அவருடைய மகனான சனி பகவானும், அதாவது கர்மா, நியாயம், சோதனை, கடின உழைப்பு இதற்கெல்லாம் கடவுளாக இருக்கக்கூடிய சனி பகவானும், இவங்க 2 பேருடைய கூட்டணி, இதனால உருவாக இருக்கக்கூடிய Nava panja rajayogam dhanusu ராசிக்காரர்கள் சிறப்பா இருக்க போறீங்க. இந்த யோகம்ங்கிறது சர்வ சாதாரணமா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கெல்லாம் கிடையாதுங்க. 30 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 3 சகாப்தங்கள் இந்த கிரக அமைப்புங்கிறது ஒரு அரிய நிகழ்வாதான் ஜோதிடத்துல பார்ப்போம். சோ இப்படிப்பட்ட அரிய நிகழ்வான இந்த யோகம்ங்கிறது நம்ம dhanusu ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது? ஒரே வார்த்தையில சொல்றேங்க, அதிர்ஷ்டகரமான வளர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில நீண்ட நாள் நீங்க காத்திருந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அதிகார பதவி, சூரிய பகவானுடைய கருணையினால அரசியல், அரசு வேலை, நிர்வாகத்துறைகள் ஊதிய உயர்வு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு தக்க பலனை கொடுப்பார். குருவினுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து நிதி வளம் பெருகும். அதே போல aanmeegam, தன்னம்பிக்கை, ஆன்மீக அறிவு அதிகமாகும். குடும்ப வாழ்க்கைங்கிறது முழுவதுமா சுகமா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன மன கசப்புகள், சண்டை சச்சரவு வரும். இருந்தாலும் அது எதுவுமே நிலையா இருக்காது, எல்லாமே சரியாயிடும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். குடும்பத்துல நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்காது. அதே போல வெளிநாட்டு வாய்ப்புகள், சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய சந்திப்புங்கிறது புதிய வணிக மற்றும் வெளிநாட்டு லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ Nava panja rajayogam தரக்கூடிய குறிப்பிட்ட பலன்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. கல்வியில, உயர்கல்வியில, ஆராய்ச்சி துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பிரகாசமான வாழ்க்கை. இதுவே கலை, இசை, aanmeegam, ஜோதிடம் இந்த மாதிரி யோகத்துல வல்லமை பெற்றவர்களாக மாற போறீங்க. தொழில் பண்றீங்களா, நல்ல வளர்ச்சி இருக்கும். நிதி ரீதியா பாத்தீங்கன்னா உங்களுடைய சுயநிலை தன்மையை மற்றவங்களுக்கு நிரூபிக்க போறீங்க. வாழ்க்கை முழுவதுமே நியாயம் தர்மத்தை பின்பற்றக்கூடிய உங்களுக்கு நிலையான பேரு புகழ் எல்லாமே கிடைக்க போகுது. இது யோகத்துடைய பலன்களை விட இந்த நவ பஞ்ச ராஜயோகம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நவ பஞ்ச, நவ அப்படின்னா 9ஆம் இடம், பஞ்ச அப்படின்னா 5ஆம் இடம். உங்களுடைய ராசி ஜாதகத்துல பஞ்சமஸ்தானமும் நவஸ்தானமும் ஒரே கிரகத்தினால வலு பெறதுனால இந்த ராஜயோகம் உருவாகி இருக்கு. 5ஆம் இடம் அப்படின்னாவே புத்திசாலித்தனம், படிப்பு, ஆட்சி, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். அதே 9ஆம் இடம் அப்படிங்கிறது தர்மம், குரு, அதிர்ஷ்டம், aanmeegam. இந்த இரண்டு வீடுகளுமே தர்மஸ்தானங்கள் அப்படின்னு நாங்க ஜோதிட ரீதியா சொல்லுவோம். சோ குருவை பொறுத்த வரைக்கும் இந்த இரு இடங்களையும் பார்க்கறதுனால ஓகேங்களா, இந்த ஜாதகக்காரர்களுக்கு, அதாவது இந்த dhanusu ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், புகழ், ஆன்மீக வளர்ச்சி, அரசனை போல வாழ்வு கிடைக்கும். 30 வருடங்களுக்கு அப்புறம் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரேர் காம்பினேஷன் சொல்லுவாங்க இல்லையா? அப்பா இது செம்ம பீஸ்பா, இதெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, பல வருஷங்கள் கழிச்சுதான்ப்பா இது கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போலதான் 30 வருடங்கள் கழித்து உருவாகி இருக்கக்கூடிய இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது dhanusu ராசிகளுக்கு வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளமா மாத்த போகுது. அதிகாரத்தின் சொந்தக்காரனான சூரிய பகவான் புகழ், தந்தை, கண்ணியம், அரசு, பேரு, புகழ், ஆட்சி இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரரா. இவர் வந்து ஒருத்தனுடைய ஜாதகத்துல வலிமையா இருந்துட்டாலே அந்த நபர் வந்து ராஜயோக வாழ்க்கையை பெறுவார். இப்போ அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம்னாக்கா தர்மஸ்தானத்தோடு சேரக்கூடிய அதிகார பூர்வ உயர்வு, ஒரு தலைமை குணம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம சோதனை, பொறுமை, நீதி, இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கக்கூடியவரா நிற்கிறார். உங்களுக்கு வந்து சோதனைகளை கொடுப்பாரே தவிர்த்து உங்களுக்கு வந்து வேதனைக்கு உள்ளாக்க மாட்டார். இப்ப சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் முழுவதுமா உங்களுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்கிறார், வெளிச்சத்தை கொடுக்கிறார், அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். சனி பகவான் என்ன பண்றாரு? ஏப்பா அதாவது அப்பாங்கிறவர் சூரியனா, அப்பா கிட்ட கேட்பாரு சனி பகவான் என்னன்னாக்கா, அப்பா இந்த பையன் அவனுக்கு வந்து நம்ம இதெல்லாம் கொடுக்கிறோம், இந்த பொண்ணுக்கு இவ்வளோ கொடுக்கிறோம், நீ கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆள் வந்துட்டு சரியான ஆளாப்பா, நீ 1 கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதை வந்து பயன்படுத்துறதுக்கான தகுதி இருக்காப்பா, நான் இருப்பா, நான் கொஞ்சம் சோதிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில ஒரு மாதிரி ஒரு தடை கொடுக்கிற மாதிரி சின்ன சின்ன தாமதத்தை கொடுக்கிற மாதிரி பண்ணுவார். பட் அது எல்லாமே உங்களுக்கு ஒரு சோதனை தான், அது வந்து பார்த்துக்கோங்க. இவரை பொறுத்த வரைக்கும் சூரியனோடு சேர்வதனால சோதனைகள் வரும், ஆனாலும் குருவினுடைய ஆசீர்வாதத்தால அது எல்லாமே வெற்றி பெறும். சனி தர்மஸ்தானத்துல நல்ல பக்கம் காட்டினா உழைச்சுக்கிட்டே ராஜயோகத்தை பெற போறீங்க. இதோட குருவை பொறுத்த வரைக்கும் யாரு ஞானம், செல்வம், வேதம், தர்மம், aanmeegam, குரு தத்துவம், ஜோதிடத்துல குருதாங்க எல்லா ராசிகளுக்கும் உண்மையான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவரு சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து வந்தா என்ன, எத்தனை பேர் வந்தா என்ன, நான் இருக்கேன்டா என் ராசிக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதை மேம்படுத்தியும் அவங்க கொடுக்கக்கூடிய சோதனைகள் உங்களைய தாக்காம பாதுகாத்தும் நிற்கிறார். ஓகேங்களா? குரு பஞ்சமம் நவமம் இரண்டையும் ஆட்சி செய்கிறார். இதனால Nava panja rajayogam அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும் சக்தியை கொடுக்குது. வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பு, அறிவுல வளர்ச்சி, செல்வாக்குல உயர்வு, பொருளாதார ரீதியா நல்ல வளம் தரப்போறார். இப்ப இந்த மூன்று நபர்களுடைய சேர்க்கைங்கிறது சூரியன் பிளஸ் குருவை எடுத்துக்கிட்டோம்னா அறிவும் ஆட்சியும் அரசன் போல் வாழக்கூடிய சுபயோகம், புகழ், பெயர், நல்ல அதிகாரம் கிடைக்கும். இதுல சனி பகவான் பிளஸ் குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடின உழைப்பும் அறிவும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய முன்னேற்றம்.
சனி குருவோடு சேர்றப்போ நீதி உணர்வு, நீதிடா, நியாயம்டா, தர்மம்டா அப்படிங்கிற மாதிரி உங்க மனசு அதை தான் ஃபாலோ பண்ணும். இப்போ சனி பிளஸ் குரு பிளஸ் சூரியன் இந்த மூன்று பேருடைய அமர்வுங்கிறது சூரியனா அரசர், சனி பகவான் நீதிபதி, குருவா குருவிற்கெல்லாம் குரு. எப்படிப்பட்ட ஒரு யோகம்னு பார்த்துக்கோங்க. இந்த மூன்று பேரும் சேர்வதனால அறிவும் ஆட்சியும் உழைப்பும் சமநிலையில இது உங்களுக்கு ராஜயோகம். வாழ்க்கையில சில சோதனைகள் இருந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாமே உங்களை மேம்படுத்தி கொள்ள உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்வது உறுதிங்கிறத தெளிவுபடுத்துது. சுருக்கமா சொல்றேன் கேட்டுக்கோங்க. dhanusu ராசிக்காரங்களே உயர்ந்த கல்வியை அடைவீங்க, வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும், ஆன்மீகத்துல அறிவை பெறுவீங்க, பதவி உயர்வு கிடைக்கும், தொழில் செய்றீங்களா வளர்ச்சி கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும், பேரு புகழ், மத்தவங்களை வழி நடத்தக்கூடிய திறன் எல்லாமே மேம்பட போகுது. சுருக்கமா சிறப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க. மற்றவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமா வாழ போறீங்க, வலுவா இருக்க போறீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் யாரு? யமனுடைய சகோதரன். குரு தேவகுரு, சூரிய பகவான் அரசர். இவங்களால வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ இந்த சிறப்பான பலன்களை நீங்க முழுமையா அனுபவிக்க இந்த மூன்று நபர்கள் தான் காரணம் இல்லையா? சோ இவங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள்ல நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெயால விளக்கேத்தணும். அதே போல கருப்பு துணி, உளுந்து, இரும்பு இதெல்லாம் இல்லாத ஏழை எளிய, அதாவது வறியவர்களுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு தானம் கொடுக்கிறது உங்களுக்கு சனி பகவான் கிட்ட கருணை பார்வையை வாங்கி கொடுக்கும். அதே போல சனி பகவானுடைய இடத்திலிருந்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. ஓகேங்களா? முடிஞ்சா சனி பகவானுக்கு உகந்த நாட்கள்ல திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய சோதனையில ஏதாவது இவங்களுக்கு இருந்துச்சுன்னா முன்னேற்றத்துக்கு தடை இல்லாம இருக்கு. சனி பகவானை போய் நம்ம சமாதானப்படுத்திட்டு வர அமைப்பு தான். அடுத்து சூரிய பகவானுக்கான பரிகாரம். தினமும் காலையில சூரிய பகவானுடைய உதயத்தின் போது கிழக்கு திசை நின்று தாமிர கலசத்துல நீர் நிரப்பி சூரியனுக்கு அர்ப்பணிக்கணும். சோ அப்பொழுது அவரை பார்த்து ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு சிவலிங்கத்துல சூரிய வழிபாடு சிறப்புங்க. இதனால உங்களுக்கு கண்ணியம், அதிகாரம், உடல் நலம், தந்தையுடைய ஆசீர்வாதம் எல்லாமே சிறப்பாக அமையும். அடுத்து குரு பகவானுக்கான பரிகாரம். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் வஸ்திரம் அணிந்து பசுமாடு, குருக்கள், பிராமணர்கள் இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்யறதும் புத்தக தானம் செய்யறதும் உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூரணமா பெற்றுக் கொடுக்கும். அதே போல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இதோட வள்ளி, அன்னை சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சோ இதன் காரணமா கல்வி, செல்வம், ஆன்மீக ஞானம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். இதை அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், எண்கள், திசைகள் சொல்ற, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டகரமான நிறங்கள்னு பார்த்தோம்னா மஞ்சள், ஆரஞ்சு, தங்க நிறம், கருப்பு கலந்த நீல நிறம். கருப்பு கலந்த நீல நிறம்ங்கிறது சனி பகவானுடைய நன்மைக்காக. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 6, 9. 3 அப்படிங்கிறது குரு பகவானுடைய எண். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 1ங்க, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 8. இந்த 3 எண்களுமே நீங்க வந்து சேர்த்துக்கலாம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு சூரியன், வடகிழக்கு குரு. இந்த 2 திசைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான திசைகள். அதிர்ஷ்டகரமான ரத்தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷ்பராகம், குரு பகவானுடைய நிலையை வலுப்படுத்த நீலமணி. சனி பகவானுடைய பரிகாரத்துக்கு இது வந்து உங்க ராசி நட்சத்திரத்துக்கு பரிசோதனை பண்ணி போட்டுக்கோங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா பெரியவங்க, தந்தை, குருக்கள் மீது மரியாதை இல்லாம நடந்துக்கிறது பண்ணக்கூடாது. அதே போல பொய் சொல்றது, சதி வேலை பண்றது, ஊழல் பண்றது, இது எதுவுமே சனி பகவானுக்கும் சரி சூரிய பகவானுக்கும் சரி பிடிக்கவே பிடிக்காத விஷயம். ரெண்டு பேரும் நினைச்சா உங்களை வந்து முடிச்சு கட்டிடுவாங்க. சோ அதனால நீதியும் தர்மத்தையும் காக்கணும். சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகள்ல கண்டிப்பா அசைவ உணவுகளை தவிர்க்கணும். தவறான பேச்சு இதெல்லாம் வந்து மறுத்தே ஆகணும். அதே போல தீயவருடைய நட்பை ஒழிச்சு கட்டுங்க. சோம்பலா இருக்கிறது இப்பெல்லாம் அப்புறம் உழைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உழைப்பை புறக்கணித்தல் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், என்னதான் குரு பகவான் பாதுகாப்பை கொடுத்தாலும் சூரிய பகவான் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சனி பகவான் உங்களை வந்து அப்படியே கண்காணிச்சுக்கிட்டே இருப்பார். அதனால சோம்பலையும் விட்டுருங்க, உழைப்பையும் மேற்கொள்ளுங்க. தொடர்ந்து நீங்க பின்பற்ற வேண்டிய ஆன்மீக வழிமுறை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை விஷ்ணுவுடைய சகஸ்கர நாமத்தை பாராயணம் பண்ணணும். அதே போல தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குருவுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்காக சனிக்கிழமைகள்ல உங்களால முடிஞ்சா திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய கோவில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சூரிய பகவானுடைய ஆதாரணை பண்ணணும். காலையில சூரிய நமஸ்காரம், சூரியனுடைய காயத்ரி மந்திரம் படிக்கிறது சிறப்பு. அன்னதானம் பண்றது, கல்விக்கு தானம் பண்றது எல்லாம் உங்களுடைய அதிபதியை மகிழ்விக்க கூடிய செயல்பாடு. சரிங்களா? எதை நினைத்து இந்த வழிபாடெல்லாம் நீங்க செய்றீங்களோ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்றேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனைகளை கொடுத்து உங்களுக்கு வளர்ச்சிக்கான அடித்தளத்தை நல்ல பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கா பண்ணி கொடுத்துருவார். சூரிய பகவான் என்ன பண்றாரு? கண்ணியம், அதிகாரம், அரசாங்க வேலை, அரசியல்ல, நிர்வாக துறைகள்ல உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள். குருவை பொறுத்த வரைக்கும் ஞானம், வியாபாரம், கல்வி, ஆன்மீகம் எல்லா துறைகள்லையுமே உங்களை மேம்படுத்தி விட்டார். ஒட்டுமொத்தமா மேக்ஸ் ஸ்டூடெண்ட்டுங்கிற மாதிரி அதிர்ஷ்டம் பிளஸ் கடின உழைப்பு ஈக்குவல் டு ராஜயோகம். இந்த ஃபார்முலா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வளம் தரும். புரியுதுங்களா? அதாவது dhanusu ராசிக்காரங்களே நீங்க உண்மையை அடைய போறீங்க. ஓகேங்களா? சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்க நீங்க. பிறவி குணம் பார்த்தோம்னா நல்ல மனசுக்காரங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க, அறிவாளிங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அதிலிருந்து மீண்டும் உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. உங்களுடைய அதிபதியால அதிர்ஷ்ட வாழ்க்கைங்கிறது முழுவதும் துணையா நிக்குது. பட் மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு அப்பப்ப கொஞ்சம் ஆட்டம் காட்டிடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் மனநிலை அப்படிங்கிறது திறந்த மனசு, உண்மையை பேசுவீங்க, சுதந்திரமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. உங்களுடைய பலம்னு பார்த்தோம்னா பொறுமை, நம்பிக்கை, ஆன்மீகத்துல ஆர்வம், கல்வி திறன், இதை வந்து வச்சுட்டு வந்துட்டு இது வந்து நமக்கு பலம், நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பலம் என்னன்னு பார்த்தோம்னா நல்லது மட்டும் பேசுறது, அந்த நல்லது வந்து எல்லார்ட்டையும் வெளிப்படையா பேசுறது. இந்த சூதுவாது இருக்கக்கூடிய கலியுகத்துல உண்மையா பேசினா உங்களுக்கான இடம் என்ன தெரியுமா? சில நேரம் சண்டை, வாக்குவாதம் வரும். ஸோ என்ன பண்ணணும்? நேரம் காலம் பார்த்து நெளிவு சுழிவு பார்த்து, அதான் சொல்லுவாங்க இல்லையா, சூழலுக்கு தகுந்த மாதிரி இருக்க பழகுடா அப்படின்னு வாங்க இல்லையா, அதை கொஞ்சம் dhanusu ராசி பழகிக்கணும். இதோட இந்த Nava panja rajayogam உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதி, ஒற்றுமை, ஆன்மீக சூழலை உருவாக்கும். மூத்தவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குருவுடைய அருள் காரணமா வீடே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரி ஆன்மீக சக்தி அதிகமாகும். சனி பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகளை கொடுக்கும். ஆனாலும் அது வந்து நிலையா இருக்காது, மறைஞ்சு போயிடும். குடும்ப வாழ்க்கை பாதிக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல மனசு கொண்ட துணைவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். திருமண பந்தம் வலுவான உறவாக மாறும். சனி பகவான் சோதனையை கொடுப்பார், ஆனா உறுதியான குடும்ப நிலையை கொடுப்பார். திருமண வாழ்க்கையில ஆன்மீக ஆர்வமும் நம்பிக்கையும் அதிகமாகும். அடுத்து தொழில் மற்றும் வேலை ரீதியா சூரியன் பிளஸ் குருவனுடைய சேர்க்கையினால நிர்வாகம், அரசாங்க வேலை, டீச்சரா போறது, ஆராய்ச்சி துறைகள் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பா சொல்றேங்க, தொழிலையும் சரி வேலையிலும் சரி வெற்றியாளர்கள் தான் நீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. சனி வந்து உங்க உழைப்பை வந்து சோதிப்பார். நல்ல உழைப்பு போடுங்க, உறுதியான பலன் கிடைக்கும். பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பால லாபம் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பு வளர்ச்சியை கொடுக்கும். பெரிய பதவிகள், நிர்வாக அதிகாரம் எல்லாம் கிடைக்கும். இதை எடுத்து பெருத்த எதிர்பார்ப்பு என்ன? பண வரவு. இந்த Nava panja rajayogam நிலையான செல்வத்தை கொடுக்கும். சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, முதலீடு பண்றது, இந்த மாதிரி நல்ல பலன்கள் உண்டு. சனி வந்து சில சமயங்களில் தாமதத்தை கொடுப்பார், பண வரவு தாமதப்படுத்தி கொடுப்பார். ஆனா அந்த நிலையான வருமானம், நிலையான பணம், நிலையான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அவர் கொஞ்சம் தாமதப்படுத்தினார் அப்படின்னாவே நீங்க வந்து பரவாயில்ல, அந்த பணம் வந்து நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, நிலைச்சிருக்குங்கிறத உணர்ந்துக்கலாம். திடீர் செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பங்கு சந்தையில சொத்துக்களால திடீர்னு எப்பயாச்சும் ஒரு பொருளை வாங்கி போட்டிருப்பீங்க, அதனால கூட பணம் வரும். அதே போல நண்பர்கள் மற்றும் சமூக வட்டம், உயர் பதவியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கிடைப்பாங்க. குரு காரணமா ஆதரவான உண்மையான நண்பர்கள் கிடைப்பாங்க.
சனி காரணமா பழைய நண்பர்கள் மீண்டும் வந்து உங்களை சந்திப்பாங்க. வாழ்க்கை நிலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு பயணம், உயர்கல்வி வாய்ப்பு, ஆன்மீக குருவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கை முழுவதுமே நியாயம், தர்மம், அறிவு இது மூணுமே உங்களுக்கு வலிமை பெறும். உயர்ந்த பதவியில் இருக்கவங்களுக்கு அறிஞர்கள், தலைவர்கள், நட்பண்பு உள்ளவர்கள் எல்லாம் உங்களை வந்து மதிச்சு நடந்துப்பாங்க. ஒட்டுமொத்தமா இந்த யோகம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை வலுவாக்குது, மன அமைதியை கொடுக்குது, தொழில முன்னேற்றத்தை கொடுக்குது, வாழ்க்கையில நிலைத்த தன்மையை கொடுக்குது, குடும்பத்துல அமைதியை கொடுக்குது, ஆன்மீக உயர்வை கொடுக்குது. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த யோகம் உங்க வாழ்க்கையை உயர்த்த வந்திருக்குங்க. குருவினுடைய அருள், சூரிய பகவானுடைய ஆட்சி, சனி பகவானுடைய நீதி மூன்றும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றி தரப்போகுது. இப்போ இந்த Nava panja rajayogam தரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா வியாழக்கிழமைகள்ல குரு வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். அனுதினமும் சூரிய பகவானுடைய வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அதே போல சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவான வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன் இல்லையா? இதோட விநாயகர் பெருமான் பிளஸ் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. அன்னதானம் செய்யறது சிறப்புங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது பிளஸ் சரஸ்வதி தேவி வழிபாடு செய்யறது, இந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இன்னும் மேன்மையை ஏற்படுத்தும். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சோம்பலை விட்டுருங்க, பொய் பேசாதீங்க, சதி பேராசையை தவிர்த்துக்கோங்க. தந்தை, குரு, மூத்தவங்களை மதிச்சு நடந்துக்கோங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். சகல விதங்கள்லையுமே சௌபாக்கியம் நிலைக்க போகுது. வாழ்த்துக்கள்ங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இதுல உங்க ராசி கட்டத்துல குரு பகவான், சனி பகவான், சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்களும் எங்கெங்க ஆட்சி பெற்றிருக்காங்க, உங்க லக்ன கட்டத்திலிருந்து எந்தெந்த கட்டங்களை இடம் பெயர போறாங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.